Hi friends, delivery part 1 வந்து நேற்று போட்டிருந்தேன். அதில் நான் தெளிவாக தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்கேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நிறைய பெண்கள் வந்து உனக்கு மட்டும் தான் சி செக்ஷன் நடந்துச்சா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பேடெல்லாம் கமெண்ட் கொடுக்குறீங்க. அதுக்கான பதில் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். டெலிவரி பார்ட் 2 வந்து போட போகிறது என்னுடைய ரெண்டாவது குழந்தை, என் பையன் பிறந்ததுக்கு குடும்பத்தில் எல்லாரும் எப்படி என்னை பார்த்துக்கிட்டாங்க, நான் எப்படி ப்ரிப்பேராக நான் போனேன். ஏன்னா முதல் டெலிவரி எனக்கு ரொம்பவே வந்து பிரச்சனையாக முடிஞ்சிருச்சு. நான் ரொம்ப அழுத, ரொம்ப கஷ்டப்பட்டேன். அது எதுவுமே இதில் இருக்கக்கூடாதுன்னு நான் பிளான் பண்ணி போனேன். ஸோ இந்த டெலிவரிக்கும் நான் ஒரு ஆளாக தான் போகிறேன். எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டு போய் என்னை ஹாஸ்பிட்டலில் விட்டுறாரு. ஆனால் ரொம்பவே வந்து எல்லாமே சேஃப்டியாக ப்ராப்பராக நான் எதெல்லாம் இழந்தனோ அது எல்லாத்தையும் நான் கொண்டுட்டு போனேன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டெலிவரிக்கு. ஸோ உங்களுக்கு வந்து சி செக்ஷன் ஆக போகுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து ஒரு 2-3 கமெண்ட்ஸ்க்கான ரிப்ளை வந்து நான் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வீடியோ தெளிவாக பாருங்கள். 15 நாள் கழித்து நார்மலாக நடக்க முடியும் தான் சொல்லியிருக்கேனே தவிர 15 நாள் கழித்து தான் டாக்டர் நடக்க சொல்லுவாங்க அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. ரெண்டாவது நாள் நானாக முயற்சி பண்ணி நான் நடந்தேன். என்னோட சூழ்நிலை எனக்கு அனாத மாதிரி யாருமே இல்லாதால நான் ரெண்டாவது நாள் நானே நடந்தேன் அப்படின்னு தான் சொன்னேனே தவிர டாக்டர் ரெண்டாவது நாளே நடக்க வைப்பாங்க, 15வது நாள் இல்லை அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை. அந்த கமெண்ட்ஸ் மட்டும் ரிப்பீட்டடாக வந்துட்டுருக்கு. 15 நாள் கழிச்சாதான் நம்மளால் வந்து ரெக்கவர் ஆக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை மட்டும் ஒத்துக்கோங்க, இது மட்டும் நீங்கள் பொய்ன்னு சொல்லவே சொல்லாதீங்க. நார்மலாக நம்ம உடம்பு நார்மலான ஸ்டேஜுக்கு நம்ம எப்படி டெலிவரிக்கு முன்னாடி வேகமாக நடப்போம், வேகமாக உட்காருவோம், வேகமாக எழுந்துப்போம், வெயிட்டு தூக்குவோம், வெயிட்டெல்லாம் வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் தூக்குவோம். இது எல்லாமே ஆகிறதுக்கு அட்லீஸ்ட் வந்து சி செக்ஷன் பண்ணால் 6 மாதம் ஆகும். 15 நாள் கழித்து நல்லா நடக்கலாம் தான் நான் சொன்னேனே தவிர 15 நாள் கழித்து தான் அப்படியே படுத்த படிக்காவே இருக்கணும், பெட்டில் நடக்கணும்னு நான் சொல்லவே இல்லை. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்கள் கமெண்ட் கொடுக்குறீங்க. எல்லாருக்கும் வந்து பேச்சு வந்து சரளமாக வந்துடாது. ஏதோ ஒரு சில வார்த்தை நமக்கு வந்து தயங்கி வரும், சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் நுணுக்கங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோஷியல் மீடியாவில் யாருமே வீடியோவே போட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆ இ ஊ இதுக்கெல்லாம் அர்த்தம் தயவு செஞ்சு கண்டுபிடிக்காதீங்க. நான் தெளிவாக தான் பேசியிருக்கேன், தெளிவாக தான் சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து எதையும் பொய்யா சொல்லணும்னு அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி சொல்லி எனக்கு என்ன பெருசாக வரப்போடு. ஒரு ஒரு வீடியோலையும் 30 ரூபாய் 20 ரூபாய் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த 30 ரூபாய் 20 ரூபாய்க்காக என் குடும்பத்தை கஷ்டப்படுத்தி என்ன கஷ்டப்படுத்தி நான் பேசணும்னு எனக்கு அவசியமே இல்லை. நம்ம போடக்கூடிய வீடியோ யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக மட்டும்தான் நான் போடுறேன். சரி வாங்க, இப்போ நான் வந்து செகண்ட் டெலிவரி எப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டெலிவரி எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் நேற்றே சொல்லி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்தோடனே லைன் வீட்டில் இருக்கவங்களே தான் ஃப்ரெண்ட்ஸ் மொத்தமாக என் குழந்தைய பார்த்து வளர்த்தாங்க. எங்கள் அம்மா அப்பா எட்டி கூட பார்க்கல. என் பொண்ணு 1.5 8 6 மாதமாக அப்போது கொரோனாவால் வந்து எங்கள் அம்மா இங்கே வந்தாங்க. சென்னைக்கு எங்கள் அக்கா வீட்டில் தாங்க. அப்படியே என் குழந்தைய பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கும் மாதம் நான் சம்பளம் கொடுத்தேன். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, நான் மாதம் சம்பளம் கொடுத்து தான் எங்கள் அம்மா என் குழந்தைய பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா அப்போ என்கிட்ட சுத்தமாக பேச மாட்டாங்க. அவங்களுடைய பக்கம் வந்து நியாயமானது தான். அதனால் நான் விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது குழந்தைக்கு நான் என்ன பண்ணேன்னா வீட்டிலேருந்து எல்லா திங்ஸும் ப்ராப்பராக எடுத்துகிட்டு போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சி செக்ஷன் ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து எந்த மாதிரி பேண்டிஸ் யூஸ் பண்ணணும், ஏன்னா தையல் போட்டுச்சுன்னா அந்த தங்கூசியால் தச்சு வச்சுருப்பாங்க. அது எல்லாமே வந்து நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய பேண்டிஸ் யூஸ் பண்ணோன்னா அதெல்லாம் குத்தி நமக்கு ரொம்பவே வந்து பெயின் அதிகமாகிடும், புண்ணு சீக்கிரம் ஆறாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் தையல் பிரித்து தான் நம்மளை அனுப்புவாங்களே. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் என்ன பேண்டிஸ் வாங்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அதை தான் வந்து பிளான் பண்ணி வாங்கினேன். எந்த மாதிரி பேடு யூஸ் பண்ணணும்னு சொல்லி வாங்கிக்கிட்டேன். ஃப்ளாஸ்க் ஒன்று வாங்கிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பெட்ஷீட்ஸ் வந்து ஒரு 3 பெட்ஷீட்ஸ் எடுத்துக்கிட்டேன். அதே போல் நைட்டி வந்து எனக்கு துவைச்சி துணியெல்லாம் கொண்டு வர ஆள் இல்லைல்ல, எனக்கு யாருமே கிடையாதுன்றதால நைட்டி பார்த்தீங்கன்னா 6 நைட்டி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் 2 நாளைக்கு ஒரு முறை நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சோப்பு, ப்ரெஷ்ஷு, ஃப்ளாஸ்க் வந்து இப்போ சுடு தண்ணி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஃப்ளாஸ்க் வந்து நம்ம இந்த ஒயர்லேயே வச்சு இப்போ அது சரியாக மறந்துட்டு அது பேர் எலக்ட்ரிக்கல் ஃப்ளாஸ்க் இருக்குல்ல, அதையுமே நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் காஃபி ஊற்றி வச்சா ஒரு 8 மணி நேரம் சூடு ஆறாத மாதிரி. அப்புறம் சுடு தண்ணி வெது வெதுன்னு குடிக்கணும். எனக்கு வந்து கோல்டு உடம்பு, சி செக்ஷன் பண்ணதுக்கப்புறம் கோல்டு அதிகமாக பிடிச்சிச்சின்னா பிரச்சனை வந்துடும் சொல்லிட்டு அது ஒன்று நான் எடுத்துக்கிட்டேன். டவல் வந்து ஒரு 4-5 எடுத்து வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தம்பிக்குமே பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு குழந்தை பிறக்கும்போது குழந்தைக்கு போட ட்ரெஸ் இல்லாமல் ரொம்ப திட்டு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். யார் யார்கிட்ட ஆயா போய் கெஞ்சிலாம் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தாங்க. நான் அந்த வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன். முதல்ல நமக்கு ஒரு குழந்தை பிறக்குது, அதுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்க்கணுன்னு எவ்வளோ ஆசைப்படுவோம். அதாவது பழைய துணி தான் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் வந்து முதல் டெலிவரியில் கற்றுக்கிட்டேன். இது எல்லாமே எங்கள் லைன் வீட்டில் பார்த்துக்கிட்டவங்க எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், தம்பி அழுதுனே இருக்கான். எல்லா வீடியோவும் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்து போடுவேன்னே தம்பியை சமாதானப்படுத்திட்டு வீடியோ எடுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் நான் ஏதாவது சாதிக்கணும், இருட்டறையில் இருக்கேன்னா எப்படியாவது முன்னுக்கு வரணும்னு நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி ஸ்டோரி சொல்கிறதாலலாம் நான் வந்து சாதிக்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்னோட திறமையை நான் எப்பயுமே வந்து வீடியோவாக போட்டுட்டு தான் இருப்பேன். இருந்தாலும் நீங்கள் என்னை வந்து தப்பான நோக்கத்தில் பார்க்குறீங்க, நான் அதை விளக்கிக்கெல்லாம் விரும்பலை. நான் வாழ்ந்த கதையை வந்து சொல்கிறேன். இதை வச்சு யாராவது வந்து ஒருத்தர் இனிமேல் இப்படியெல்லாம் வாழக்கூடாதுன்னு நினைப்பாங்கல்ல, அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக டெலிவரி நீங்கள் சி செக்ஷனுக்கு போகிறீங்கன்னா என்னெல்லாம் தேவைப்படுமோ அது எல்லாமே நான் எடுத்துகிட்டு போயிருக்கேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு டெலிவரியில் துணி இல்லாமல் நான் ரொம்ப பாட்டியும் போய் கெஞ்சினாங்க, எங்கள் வீட்டுக்காரரும் கெஞ்சினாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் வெளியில் போயிட்டு ட்ரெஸ் இருந்துச்சு, புது துணியே வாங்கிட்டு வந்து போட்டாங்க. அது உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு அலர்ஜி மாதிரி வந்துருச்சு மொதல் குழந்தைக்கு. இது எல்லாமே எனக்கு ஒரு நல்ல அனுபவம். அதனால நான் ரெண்டாவது குழந்தைக்கு என்ன பண்ணிட்டேன், பாப்பா சின்னதாக இருக்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுத்தாங்களா, அதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் துவைச்சி நான் முன்கூட்டியே வந்து தம்பிக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். எங்கள் வீட்டில் தொடர்ச்சியாக பொன் குழந்தை பிறந்ததால சரி இந்த பேபியும் பொன் குழந்தையாக இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. என் மைண்டில் மட்டும் பாய் பேபி பிறக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா நான் கடவுள்கிட்ட வேண்டினேன், நான் வந்து தப்பான வழியில் வந்துட்டேன், நான் உண்மையாலுமே தப்பானவளாக இருந்தால் எனக்கு வந்து பொன் குழந்தையே பிறக்கட்டும், அப்போ பொன் குழந்தை பிறந்தா அவங்க தப்பா அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. எங்கள் வீட்டாளுங்களோட எண்ணத்தை மாற்றணும், புரியுதுங்களா? என் அக்காவோட எண்ணத்தை மாற்றணும், எங்கள் அம்மா அப்பாவோட எண்ணத்தை மாற்றணும். இவங்க எல்லாம் பண்ண சூழ்ச்சியால் தான் எனக்கு இந்த கல்யாணம் நடந்துச்சு அப்படின்றத உணர வைக்கணும். அதுக்கு கடவுள் கண்டிப்பாக எனக்கு ஒரு பையனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டியிருந்தேன். அதே போல் ஆப்ரேஷன் பண்ணி கொண்டு வராங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆப்ரேஷன் தேட்டர்லேயே வந்து என்ன குழந்தைன்னு கேட்குறாங்க. என் மனசுக்குள்ளே ஒரு ஓரத்தில் என்ன இருந்தாலுமே நான் பொண்ணா அப்படி கேட்குறேன். இல்லைம்மா உங்களுக்கு பையன் அப்படி சொன்னோடனே நான் ரொம்ப சந்தோஷம் தான் பட்டேன். பொன் குழந்தைக்கு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் மொதல் குழந்தை அப்படின்றதால. ரெண்டாவது எதனால் சந்தோஷப்பட்டேன்னா, என்னை அசிங்கமாக பேசினவங்க மத்தியில் நம்மளை கடவுள் வந்து காப்பாற்றிருக்காரு பாரு அப்படின்னு மட்டும்தான் நான் யோசித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுக்காகவும் கிடையவே கிடையாது. நான் ஒரு பொண்ணாக பிறந்து நான் எவ்வளோ சாதனை வந்து எங்கள் ஸ்கூல்லேயும் சரி எல்லாத்துலேயும் பண்ணியிருக்கேன். என் வாழ்க்கை இப்படி ஆனதால் மட்டும்தான் நான் வந்து இன்றைக்கி எல்லார்கிட்டேயும் அசிங்கப்பட்டு ஒரு ஸ்டெப்பு பின்னாடி போக வேண்டியதாக இருக்குது. மற்றபடி நான் சின்ன வயசுலேருந்தே தைரியமாக பல சாதனைகள் பண்ணியிருக்கேன், பல சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன். ஸ்கூல்லேயும் சரி, ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி, டான்ஸ்லேயும் சரி, நிறைய பட்டிமன்றம் சரி, எல்லாத்துலேயுமே நான் வந்து மேடை ஏறி போல்டாக பேசியிருக்கேன். பசங்க ஒரு ஸ்டெப்பு பயப்படுவாங்க பேசுறதுக்கு, அந்த மாதிரி மேடையெல்லாம் நான் ஏறி நான் வந்து நல்லாவே சூப்பராக பேசிட்டு வந்தேன். அந்த தைரியத்தெல்லாம் நான் திரும்பி வெளிக்கொண்டு வரணுன்றதுக்காகவே மெயினாக நான் யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணது ஃப்ரெண்ட்ஸ். எனக்குள்ளே இருக்க அந்த திறமை அப்படியே முழுகி உள்ளே போயிடக்கூடாது. இதுக்கான வெற்றி தான் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் அவார்டு வாங்கிட்டு வந்தது. ரெண்டாவது வெற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தமிழா தமிழா ஷோக்கு போயிட்டு வந்திருக்கேன் ஜீ தமிழில். இன்னும் இது போல் நான் நிறைய வெற்றி வந்து அடைவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. சரி வாங்க, இப்போ வந்து நம்ம கண்டினியூவாக போயிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே முக்கியமாக தேவைப்படும். பேஸ்ட்டு தேவைப்படும், டெட்டாயில் வேணும், எல்லாமே ஒரு சின்ன பொருள் கூட நான் வந்து மிஸ் பண்ணிடவே கூடாதுன்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எனக்கு டேட் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி தான் ஆப்ரேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டேட் கொடுத்துட்டாங்க. சொல்லிட்டு பேப்பரில் ஃபஸ்ட்டு நோட்டில் எழுதி வச்சுன்னு டிக்கு போட்டு ஒரு பேக் ஃபுல்லாக எடுத்து வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒன்று மிஸ் ஆகிட்டா கூட நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு நம்ம வீட்டுக்காரர் எடுத்துன்னு சொல்லுவோம். அவர் வீட்டுக்கு வந்தால் என்ன டென்ஷனில் இருப்பாரோ என்ன ஏதோ, வேறு யாருமே நமக்கு கூட இல்லை, எல்லாமே நம்ம ஒரு ஆளாக நம்ம குழந்தைய அழகாக பெற்று எடுத்துகிட்டு வந்துடணும். இன்னொரு கை குழந்தை இருக்குது, புரியுதுங்களா? அந்த குழந்தையும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ அவளுக்கு தேவையானதையும் நம்ம எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே பேப்பரில் நான் ப்ராப்பராக எழுதிக்கிட்டேன். எழுதிட்டு டிக் பண்ணி ஒரு பேக்கில் எடுத்து வச்சுட்டேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும் குழந்தைங்க மேலே இருந்துச்சுன்னா. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். நான் அப்படி தான் எடுத்துகிட்டு போனேன். டவல் மெயினாக நீங்கள் வந்து ஒரு 4-5 எடுத்துக்கோங்க. தம்பிக்கு வந்து பெட்டு, அந்த கொசுவலை பெட்டு, கையில் தூக்கிட்டு போகிற பெட்டு எல்லாமே நான் வந்து வாங்கிட்டு போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். முன்கூட்டியே வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது பெரியவங்க இருக்கிற வீட்டில், எனக்கு வந்து எந்த பெரியவங்களும் இல்லை, அதனால் வேறு வழி கிடையாது. அதனால் நான் எடுத்துகிட்டு போனேன். ஏன்னா என் வீட்டுக்காரர் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வர சொன்னால் வாங்கிட்டு வர மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒன்று நான் ரசித்து ரசித்து பார்த்து நான் எதெல்லாம் இழந்தனோ என்னோடய முதல் டெலிவரிக்கு அது எல்லாமே இருக்கணும்னு சொல்லி ஒரு தைரியத்தோடு போய் என் குழந்தைய பெற்றுட்டு வந்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா நவம்பர் 13 தான் சொல்லியிருந்தாங்க. திடீர்னு டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, சில்ட்ரன்ஸ் டே அன்றைக்கி தான் குழந்தை கண்டிப்பாக வந்து ஆப்ரேஷனே பண்ணாலும் அது வந்து கரெக்டாக அமையணும், இந்த டைமு இந்த டேட்டில் தான் சொல்லி டாக்டருங்க செக் பண்ணி தான் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு டேட்லலாம் பண்ணிட முடியாது. ஸோ அதனால் கரெக்டாக சில்ட்ரன்ஸ் டே அன்றைக்கி எனக்கு ஃபிக்ஸ் பண்ணி கரெக்டாக கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, மொதல் டெலிவரியில் ஒன்றுமே இல்லாமல் நான் எல்லா பெட்லேயும் போய் நான் கெஞ்சி வாங்கி அப்படிலாம் குழந்தை பெற்றுட்டு வந்தேன். ரெண்டாவது டெலிவரியில் பேரண்ட்ஸோடய எல்லோரும் வந்திருக்காங்க. அவங்க யார்கிட்டையும் இல்லாத திங்ஸ் எல்லாம் கூட நான் ப்ராப்பராக எடுத்துகிட்டு போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றே ஒன்று கூட இல்லை அப்படின்னு கிடையவே கிடையாது. அழகாக குழந்தைய வந்து பெற்று எடுத்து கொடுத்தாங்க. உடனே பெட்ஷீட் போத்துனாங்க, சொட்டர் போட்டு விட்டாங்க. தம்பிக்கு தேவையான எல்லாமே என்கிட்ட இருந்துச்சு. அதே போல் எல்லாமே ஸ்மூத்தாக போயிடுச்சு. பாப்பா பிறந்தப்ப அவளுக்கு மஞ்சக்காமலை வந்துச்சு. இது எதனால் வந்துச்சுன்னா, நான் நிறையா ஆயில் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுருந்தேன். வத்தல், நாங்கள் மல்லிகை கடை வச்சுருந்தேன், எனக்கு தெரியாதுல்ல, அதெல்லாம் சாப்பிட்ருந்தேன். நான் செகண்ட் டெலிவரிக்கு இது எல்லாமே நான் அவாய்ட் பண்ணிட்டேன். இன்னொரு பேபிக்கு அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால் தம்பி பிறந்தோடனே அவன் ரொம்பவே ஆரோக்கியமாக இருந்தான். அதே போல் சமத்தாக வந்து எனக்கு அந்த பால் கிடைக்கல அப்படின்னு எந்த பிரச்சனையும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பெட்லேயும் எதனா ஒரு பிரச்சனை வரும். என் பெட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் வருவாங்க, செக்கப் பண்ணுவாங்க, அழகாக எழுதி கொடுத்துட்டு போயிட்டே இருந்துருவாங்க. நான் அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, என் பொண்ணு பிறந்தப்போ ஒருத்தர் கூட எட்டி பார்க்கல. எங்கள் மாமியார் வந்துட்டு ஒரு மணி நேரம் இருந்துட்டு போயிட்டாங்க. என் பையன் பிறந்தது கேட்ட உடனே எல்லாரும் வராங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அப்படியே வராங்கன்ற ஒரு சந்தோஷம் இருந்தாலும் என் மனசில் ஒரு வலி இருக்கும்ல. அப்போ பொன் குழந்தை பிறந்தா யாரும் வர மாட்டீங்க, ஆண் குழந்தை பிறந்தா எல்லாரும் வருவீங்களா? இப்போ மட்டும் நான் பண்ண தப்பு உங்கள் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு உண்மையாக வராங்களே அப்படின்னு சந்தோஷப்படுறதா, இல்லை ஏன் இவங்க மனசுலலாம் என்ன இப்படி இருக்குதே அப்படின்னு நான் கஷ்டப்படுறதான்னு தெரியாத அளவுக்கு நான் இருந்தேன். எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலுக்கே வந்து பார்த்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாஸ்பிட்டல்லே என் குழந்தைய தம்பியை வந்து தூக்கி கொஞ்சி விபூதி அது இதுன்னு எடுத்துகிட்டு வந்து இட்டு அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப அப்படியே பாசமாக பாச மொழி எப்படி சொல்கிற மழையை பொழிஞ்சாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு என்னை பார்த்தாங்க. அதே போல் இந்த டெலிவரிக்கு பார்த்தீங்கன்னா என் ஆயா ரெண்டு ஆயாவும் இருந்தாங்க. அம்மா சைடும் இருந்தாங்க, அப்பா சைடும், ரெண்டு பாட்டியுமே வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. ஹாஸ்பிட்டலே வந்து ஒரு கலகலன்னு இருந்துச்சு. ஆனால் என் உள் மனசுக்குள்ளே மட்டும் அதே பெட்டு அதே இடத்துல தான் ரெண்டு குழந்தையும் ஒரே ஹாஸ்பிட்டல் தான் ஆப்ரேஷன் பண்ணி பெற்றுட்டு வந்தேன். பெட்டுமே சேம் அதே பெட்டே கொடுக்குறாங்க. அப்போ எனக்கு என்ன எப்படி யோசிக்க தோணும் யோசிச்சு பாருங்கள். இப்படி தான் என்னோட ரெண்டாவது டெலிவரி இருந்துச்சு. இன்னும் இதுக்குள்ளே நடந்த நுணுக்கமான விஷயங்கள் எல்லாமே நான் வந்து பார்ட் 3ல் போடுறேன். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஆதரவு கொடுங்க. Tata, bye friends.